ஹெல்ப் பண்ணுவியா? நான் அவனை கல்யாணம் பண்ணிக்குவேனா?
இந்த சோ சோ என் வாயில எதுக்கு தான் வருதுன்னே தெரியல, வந்துனே இருக்குது. நான் என்ன ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya vlogs. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே கிளம்பிட்டோம்? இன்னைக்கு டே என்ன டே? ஆ வெனஸ்டே, புதன்கிழமை. நம்ம காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ராதா செம்பருத்தி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ என்னென்னா ரீக்ரியேஷன்ஸ் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்னைக்கு டே ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அங்கே தான் போக போகுது. ஸோ என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களும் கூடவே வந்து பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வியூ அழகாக இருக்கே பார்க்கறதுக்கு.
சொல்லலாம் பாரு.
எல்லாரும் பின்னாடி சூப்பராக கிளாரிட்டி செம்மையாக இருக்கீங்க.
அது வந்து நாலு நாள் அழுக்கப்பட்டதுல அப்படியே ஒட்டிக்கிச்சு.
ஸோ
இதை வந்து தொடச்சா திரும்ப
வண்டியை தொடச்சிட்டு எங்கடி வடபழனி வரையும் போக போகிற மாட்டி நம்ம. வடபழனி வளசரவாக்கம் எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் தானே. ஆ புரியல.
பெட்ரோல் வேற தரணும். ஹாப்பி.
எங்கள் அம்மா மேலேருந்து கவர் தூக்கி போடுறாங்க. எங்கடி அந்த கவரு வச்சுட்டா உள்ள. அம்மாவுக்கு வந்து இந்த செடி வளர்க்குறது வந்து ஒரு இது வேற செடி என்னமோ தக்காளி வந்திருக்கு, அது வந்திருக்கு, செம்பருத்தி வந்திருக்கு, எல்லாம் பூச்சி அடிச்சிச்சு அப்படின்ட்டு மண் வேணும் வாங்கின்னு வாங்கடின்னு ஒரே இது. ஸோ வரும்போது நம்ம அதுவும் வாங்கிட்டு வருவோம். இன்னைக்காவது மறக்காமல் வாங்கிட்டு வரணும். நேற்று கூட நாங்கள் பார்த்தோம், ஆனால் ஸ்பீடாக வந்துட்டோம். இன்னைக்கு வாங்கிடும். ஃபைனலி ஒரு வழியாக வந்து வந்துட்டோம் நம்ம. இந்த மேப்பு சரியான தலைவலி பிடிச்ச வேலை மாதிரி பண்ணிடுச்சு. பரவாயில்ல, நான் கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சு கரெக்டாக கூட்டின்னு வந்துட்டேன்.
யாரு?
நான் தான், it's me.
ஆ சரி.
ஆமாம், லாக் பண்ணிடணும். கேட்டை திறந்தா மூடணும். ஸ்டூபிட்.
அந்த மூளை நான் புரியல.
இப்போ நம்ம மேலே போகலாம். இது எவ்வளோ வேர்வை பாருங்க. ஃபுல்லாக இங்கே கட்டியிருந்த இடம் ஃபுல்லாக அப்படியே அவ்வளோ ஈரமாயிருச்சு. முடியல. நல்ல வேளை இங்கே கொஞ்சம் ஏசி இருக்கு இந்த வீட்டில், குளு குளுன்னு இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதை கும்பிட்டுக்கணும். ஏன்னா நல்ல பழக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இல்லடி வேணாம், அவங்க தான் கிராமத்து பொண்ணு எப்படி ஆயிட்டாங்க. கிராமத்து பொண்ணு வந்து இப்போ மாடர்னாக மாறிட்டாங்க.
ஆமா, இல்ல இல்ல, உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
ஓரளவு ரெடி ஆயாச்சு. சரண்யா மோகன் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆமா, அகல் கொஞ்சம் ஸ்லிம்மா இருந்தானா அப்படியே அகலுக்கு சரண்.
அசிங்கப்படுத்துகிற என்ன.
அப்படியே நான்
இல்ல, ஃபேஸ் கட் இல்லடி.
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே பசி எடுத்துருச்சு, பசி எடுத்துருச்சு. அதனால சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு தான் ராதா அழகாக சமைச்சலாம் வச்சுட்டாங்களாம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் தான் சமைச்சேன், நான் தான் சமைச்சேன்.
அவ ஃபேஸ் கட் உனக்கு அப்படியே இருக்காது.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக சாப்பிட்டு வந்துட்டோம். காரக்குழம்பு சாம்பார்னு சொல்லிட்டு நல்லா தான் சமைச்சிருந்தா. சூப்பர். எனக்கு சாம்பார் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வந்து மயக்கம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா சரண்யா மோகன் இப்போ தான் ஹேர் ஸ்டைல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ
சரண்யா மோகன் அவங்க பேரு.
ஆமாண்டி, சரண்யா மோகன்டி. ஸோ அவங்க பண்ணி முடிச்சோடனே ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தான் நம்மளோட கேமரா உமன்.
நான் தான் கேமராமேன்.
வணக்கம் உமன், கேமரா உமன். இதுக்குள்ளே இந்த சரண்யா மோகன் அப்பப்போ பிரேக் எடுத்துகிட்டு வெளில போயிட்டு வராங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்க. ஐ நல்லா தான் தெரியுது.
இவங்க தான் நயன்தாரா.
கொஞ்சம் டஸ்ட். நான் தான் நயன்தாரா.
பண்ணுவியா? நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேனா? குழந்தை குழந்தைய பெத்துக்குவேனா?
யோ, நான் கேமரா இல்ல, நீ ஏன் சிரிக்கிற?
ஓகே.
சரி போனாலே
பெருமாளே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே. என்னடி என்னடி ஆச்சு? அக்கா, ம் எனக்கு நீ தான்க்கா ஹெல்ப் பண்ணணும். நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்?
இது யார்?
You my only.
ஓ, அது எப்படி?
எங்கன்னா
இங்க ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
அப்பா ஓகே, தப்பிச்சிட்டோம். ஹாய். ஸோ ஒரு வழியாக நம்ம ஃபைனலாக வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். பேர் வீடியோஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ மேடம் சிங்கிள் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்ருக்காங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு. இந்த சோ சோ என் வாயில் எதுக்கு தான் வருதுன்னே தெரில, வந்துனே இருக்குது. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஸோ அதனால் அதை தட்டி விட்டுருவோம். ஓகே, ஸோ இன்னும் கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் சிறு மணி துளிகளில் நம் இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்று விடுவோம். ஃபைனலி வீடியோலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ராதா நல்லா வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டா நல்ல பிள்ளை.
சோறு தானே முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம். சரி, இதோட நாங்கள் வந்து எப்போ சந்திப்போம்னு எங்களுக்கே தெரியல. சந்திக்கும் போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறோம்.
Okay, bye.
ஒரு வழியாக மண் வாங்க வந்துட்டோம். எவ்வளோ அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா செடியெல்லாம் சூப்பராக இருக்கும். மண் மூட்டை வாங்கியாச்சு. ஐயோ மண் வாங்கிட்டு வாங்கடி வாங்கிட்டு வாங்கடி சொல்லிட்டு அவங்களோட குழந்தைங்கெல்லாம் காப்பாற்றிட்டாங்க. இது வந்து தக்காளியாம் விதை போட்டு வளர்த்துருக்காங்க. இது நம்ம துளசி, இது என்ன கத்தாழை, இதுவும் துளசி. இது மருதாணி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நாங்கள் படத்துக்கா எங்கே தெரியல பீச்சுக்கு போயிட்டு வரும்போது விதை அந்த செடி ஒருத்தவங்க வீட்டில் இருந்தது. அந்த விதையை எடுத்துன்னு வந்து போட்டு மருதாணியும் வளருது. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி வளர்க்கணுன்னு ஆசை. பட் வந்து நம்மளுக்கு அந்தளவு வீடு வசதிகள் இல்லை. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம சொந்த இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், செடியெல்லாம் வளர்க்குறோம். அழகாக இதை வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க பால்கனியில்.
மண் வாங்கியாச்சு. பாக்யஸ்ரீ மேடம்க்கு வ போகும்போதே சொல்லிட்டாங்க, அம்மா ஸ்லேட்டு வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம்.
Finally reach home. இந்த பேக்கை பின்னாடி மாட்டி அப்படியே தொப்பக்கட்டையாக வேர்த்து போச்சு. அனைத்தும் வாங்கியாச்சு. அப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா.